எல்லோருக்கும் வணக்கம். பலமுறை நாம் கேள்விப்பட்டிருப்போம், எல்லாம் அவன் செயல் என்று. அதன் அர்த்தம் என்ன என்று இன்று பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். அவன் என்றால் இறைவன். இறைவன் ஆணைப்படிதான் எல்லாம் நடக்கின்றன. நம்மிடம் வந்து பேசுபவர்கள் பேச்சும் எல்லாம் என்பதில் எது நடக்கும் என்று பார்த்து விடலாம். நமது வாழ்க்கையில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் அந்த எல்லாம் என்பதில் நடக்கும். நமக்கு நடக்கும் நல்லதும் கெட்டதும் தீயதும் பொல்லாததும் பயனுள்ளதும் இனிப்பானவையும் கசப்பானவையும் வெறுப்பானவையும் எல்லாமே இறைவனின் செயலே. இறைவன் நல்லது மட்டும்தான் செய்வான் என்று சொல்ல முடியாது. நம்மிடம் ஒருவர் வந்து பொய் சொன்னால் அது இறைவன் நம்மிடம் வந்து சொல்லும் பொய். நம்மை ஒருவன் ஏமாற்றினால் இறைவன் தான் நம்மை ஏமாற்றுகிறான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மிடம் ஒருவன் பொய் சொன்னால் அது நாம் வணங்கும் இறைவன் நமக்கு சொல்லும் பொய். நம்மை ஒருவன் ஏமாற்றினால் நாம் வணங்கும் இறைவன் நம்மை ஏமாற்றுகிறான். அதுவே இறைவன் பொய் சொல்வதும் உண்டு, ஏமாற்றுவதும் உண்டு. இதை புரிந்து கொள்ளுங்கள். இது எந்த பெரிய ஆன்மீகத்தை பெரியவர்கள் யாரும் இதை சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இறைவன் பொய் சொல்வான், இறைவன் ஏமாற்றுவான் என்று சொன்னால் மக்களுக்கு இறைவன் மேல் நம்பிக்கை போய்விடும். இந்த காரணத்திற்காக பொதுவான இடங்களில் பெரியவர்கள், பெரிய மனிதர்கள், ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள் யாரும் இதை பொது இடங்களில் பேச மாட்டார்கள். இந்த உலகில் நடக்கும் எல்லா கொடூரங்களுக்கும், எல்லா கொலைகளுக்கும், எல்லா பழி பாவங்களுக்கும், எல்லா அநியாயங்களுக்கும், எல்லா பொய்களுக்கும், எல்லா புரட்டுகளுக்கும், எல்லா ஏமாற்றங்களுக்கும், எல்லா பழிவாங்களுக்கும் காரணம் இறைவன் தான். இறைவன் ஆணைப்படிதான் அவைகள் நடக்கின்றன. இதற்கு எல்லாம் அவன் செயல் என்பது அர்த்தம் இதுதான். அவன் நல்லதும் தீயதும் கெட்டதும் உள்ளதும் இல்லாததும் இருப்பதும் இருக்கப் போவதும் இருந்ததும் எல்லாம் இறைவன் செயல். எனவே இதை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். எல்லாமே இறைவனின் ஆணைப்படி நடக்கின்றன என்று நினைத்து அதை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அப்படி ஏற்றுக்கொள்ள பழகும்போது நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. இல்லை என்றால் நம்ம ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நமது மனம் சஞ்சலப்படும். நடப்பதை யாரும் மாற்ற முடியாது. நடந்ததையும் நடக்கப் போவதையும் நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் அப்படி நடக்கும்போது நாம் எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை நம்மால் தீர்மானிக்க முடியும். அதை ஏற்றுக்கொள்கிறோமா, இறைவன் கொடுத்தது என்று ஏற்றுக்கொள்கிறோமா, இல்லை அதை பற்றி புழுங்கி அழுகிறோமா என்பது நமது கையில் இருக்கிறது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.